Hi guys.
Hi guys.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரீல்ஸ் ரியாக்ஷன் தான் பார்க்க போறோம்.
ரீல்ஸ் ரியாக்ஷனா?
ஆமா,
பார்ப்போம். மறக்காம எல்லாரும் வீடியோ ஃபுல்லா பாருங்க, பாதியில ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க.
ம்.
அது மட்டும் இல்லாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆ சரி வாங்க மொதல் ரீல்ஸ் பார்ப்போம், என்னெல்லாம் கொடுமை பண்ணியிருக்காங்கன்னு.
நிலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது?
நல்லா பாடுறாங்களா?
காலம் என்னும் தோழன் உன்னோடு தடைகளமேறு. மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்.
ஐம்பது ரூபா
ஐம்பது ரூபா என்னடா இது?
கூச்சாங்கரு.
யா, இது பாடுற மாதிரி இல்லையா?
இந்த வீடியோல அந்த அக்கா எப்படில பாடினாங்க?
இந்த அக்கா பாடினது ஐம்பது ரூபா ஏர்பாட்ஸ்ல பாடின மாதிரியா இருக்கு. அதை பாடினா கிளி கீச்சுற மாதிரி கே ஊ அப்படி சவுண்ட் வருது. ஃபைவ் தௌசண்ட் தான் அவன் அழகா பாடுறான். இது என்னத்த பாடுச்சோ.
அதுவும் சரிதான் போ. சரி அடுத்த வீடியோ பார்ப்போனே, வாங்க அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
என்ன பாட்டு இது, லடிக்கி லடிக்கின்னு? இந்த மாதிரி பாட்டுலாம் யாரு கேட்பா?
என்ன பயடா லடுக்கி லடுக்கி
என்ன பாயடா லடுக்கி லடுக்கி என்ன லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள குல்ஃபி லடுக்கி லடுக்கி என்ன லடுக்கி.
என்ன பயடா லடுக்கி லடுக்கி நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள குலுப்பி
முதல்ல கேட்க மாட்டேன்னு சொன்னா இப்ப எல்லா நேரமும் அதே பாட்டு தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
வாங்கிட்டியா? எத்தனை பேரையா நான் காப்பாத்துறது?
லடுக்கி லடுக்கி.
இந்த ரீல்ஸ்ல வர மாதிரி காலையில ஒரு பாட்டு கேட்டா அன்னைக்கு நாள் ஃபுல்லா அந்த பாட்டு ஓடிட்டே இருக்கும்ல.
ஆமா,
ஆ, அதுவும் சரிதான் போல. இருந்தாலும் இந்த பாட்டெல்லாம் ட்ரெண்ட் பண்ணியிருக்க வேண்டாம்னு நினைக்கிறேன். அது என்ன பாட்டு? லடிக்கி லடிக்கி
லடிக்கி லடிக்கின்ட்டு எங்க கிளாஸ்ல இப்படிதான் முக்கா பயில ஒரே பாட்டை பாடிட்டு இருப்பானுங்க, கானா சாங்க. அதை கேட்டு நான் அவருக்கு செருப்பால கொண்டு அடிக்கலாமான்ட்டு வரும்.
வரும், ஆனா அடிக்க கூடாது.
அடிக்கூடும் அடிச்சா திரும்ப கிளாஸ் விட்டு வெளியே வரைக்குவாங்க.
ஏன்? அதானே. சரி அடுத்த ரீல் பார்ப்போம்.
யோ, கடையில யாரு?
மனைவி, என்னங்க நீங்க புதிய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு மாதிரிங்க.
வந்துட்டாரு.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
புதிய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டா.
கணவன், நான் அவ்வளவு மதிப்புள்ளவனாடி செல்லம். அட போங்க நீங்க வேற, மாத்தவும் முடியல தூக்கி எறியவும் முடியல. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
சிரிங்கன்னு சொல்றதே ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்றாரு.
கொஞ்ச நாளா இவர் தான் காமெடி பண்றேங்கிற பேர்ல நம்மளெல்லாம் கொலை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நீ இவரை பாத்தியா? இவர் ஏதோ ஆரம்பிப்பாரு, காமெடியா இருக்கு சிரிங்கன்னு சொல்லுவாரு.
பாத்துட்டு
ஆனா அவர் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு மட்டும்தான் நம்ம சிரிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா, நம்ம பார்த்தா நமக்கே ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல, அப்படிதான் இருக்கும்.
பாவம். சரி இருந்தாலும் அவர் ஏதோ பண்றாரு, அதுவும் சரிதான். சரி அடுத்த ரீல் பார்ப்போம் வாங்க.
பத்து இருபது, மூன்று பத்து முப்பது, நான்கு பத்து நாற்பது, ஐந்து பத்து ஐம்பது ஐம்பது, ஆறு பத்து அறுபது, எட்டு பத்து
மூஞ்சி சரி பாட்டு பாடுறாங்க.
பிரச்சனை தான் அந்த அக்கா பண்ணுது.
எண்பது, ஒன்பது பத்து தொண்ணூறு, பத்து பத்து நூறு, பத்து முப்பது, நான்கு பத்து நாற்பது, ஆறு பத்து அறுபது, ஏழு பத்து எழுபது.
இந்த மாதிரி தான் எங்க ஸ்கூல்லயும் ஒரு சார் கணக்கு நடத்துவாரு.
சரி.
ஆனா நாங்க லைட்டா விட்டு போடவே அந்த பீரியட் ஃபுல்லா எங்க கிட்ட கதை ஓட்டியே முடிச்சு விட்டுருவாரு.
அப்போ இந்த மாதிரி டீச்சர் கிடைக்கிறதுலாம் உங்களுக்கு வரப்பிரசாதம்.
ஆமா.
பாரு, எனக்கே ரோல் ஆகுது பாரு. அந்த அளவுக்கு அந்த பாட்டுக்குள்ள ஊறி போயிட்டோம்னு நினைக்கிறேன் நம்ம.
ம்.
ஆ, சரி வா, அடுத்த ரீல்
அடுத்த ரீல்ஸ் போவோம்.
முருகல் இந்த சைடு போ, ஐப்பொங்கல் இந்த பக்கம் போ, நம்மளே ஓம் ஜாந்து வேடா.
ஏதோ ஒரு டைலாக் பாட்டை போட்டு அதில் விடுறாங்க.
Jolly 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 jolly. எங்க அப்பா பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. இப்ப ரெண்டு பேரும் போய் சரகா போட போறோம் நாங்க ரெண்டு பேரும்.
மனசு கஷ்டம்டா, வேற
ஆமா மாமே.
என்ன மனுஷன்
டாடி, சரக்கு டாடி.
நல்ல அப்பா, நல்ல பையன்டா. ஆ,
மது நாட்டுக்கு வீட்டுக்கு ஒரு நாளுக்கு கேடு, மது குடிச்சு செத்துறாங்க.
அப்படி சொல்லுடா. சரி வா, அடுத்த ரீல்ஸ் பார்ப்போம் நம்ம.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன்,
எந்த பயனும் இல்ல.
நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
இவங்களை எவ்வளவு கலாய்ச்சாலும் கேட்க மாட்டாங்க.
வாங்கடா சட்டியை கழட்டிட்டு. ஓ இவரா?
என்ன ஜந்துடா இது?
ஏய், லாஸ்ட் அந்த ரீல்ல வந்தலாம் யாரு தெரியுதா? மெய்யாகுமா வேப்ப என்ன நெய்யாகுமா. இந்த ஒரு பாட்டை பண்ணி தான் ஏன் அந்த பையன் மேல வந்தான். ஆ?
இந்த ரீல்ஸை வச்சு அவன் நீ என்ன பண்ணான்னு சொல்றேன்.
அதான் எனக்கும் தெரியல, இருந்தாலும் ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க, நானும் பார்த்துட்டேன், அவ்வளவுதான்.
எல்லாரும்
சரி வா, அடுத்த ரீல்ஸ் பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அடுத்த reels பாப்போம்.
கொதிச்சிருக்குது பாயும் எரிச்சிருக்குது, ஆனா அது எதுக்குன்னு
இந்த பாரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
தெரியாதா?
காயும் கணிஞ்சிருக்குது பாயும் நனைஞ்சிருக்குது,
ஐயா வாய பாரு.
ஆனா அது உனக்குன்னு புரியாதா?
ஏய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்கு.
சிரிக்க வேணாம் சொல்லுங்கடா.
வாய் இழுத்தா போகுது. வாய்
ஷேவ் ஆர் ட்ரிம் நண்பா, நமக்கு எப்பவுமே செங்கல் தான். நான் தேவை வர்றப்ப எங்கனாச்சும் போய் செங்கல் எடுத்து சரட்டு சரட்டுன்னு தேய்ச்சி எடுத்துரும் நண்பா.
தேவைப்பட்டா எல்லாத்துக்கும் செங்கல் எடுத்து சரப்பு சரப்புன்னு தேய்ப்பாங்க. அப்ப குளிக்கும் போது கூட செங்கல் போட்டு தான் குளிப்பாரு.
அப்படி சொல்லாத தம்பி. ஒரு காலத்துல அண்ணனுக்கும் தாடியே இல்லாம இருந்துச்சுடா. அதெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு இந்த தாடியை எடுக்கிறது கூட நேரம் இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன்டா.
என்ன பண்றது? வாங்க அடுத்த ரீல்ஸ் அடி பாப்போம்.
சரி வா, அடுத்த ரீல்ஸ் பார்ப்போம்.
நான் பழசு.
நீ யாரு முல்தானி மட்டி போட்டு மூஞ்சி கழுவாம வந்துக்கிற?
வெக்கத்துக்கு அட நான் புதுசு.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
மோதலுக்கு நான் பழசு.
அடங்கப்பா.
யாரா
உசுரே நீதானே நீதானே,
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
உன் கூட நான் தானே, எதுவும் வேணாமே.
என்ன கடைசி?
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது அந்த டைம்ல டிக்டாக் இருந்தப்போ நிறைய பேர் வந்தாங்க. இந்த நான் ரீல்ஸ் பண்றேன், நான் அந்த பாட்டுக்கு அப்படியே டியோ போடுறேன் அப்படின்ட்டு. அப்போ நிறைய பேர் இந்த ரவுடி பேபி பாட்டுலாம் அப்போ தான் ட்ரெண்ட் ஆச்சு. நிறைய பேருக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏய் கோலி சோடாதேன்னு ஒருத்தர் பாடுவார்ல, அதோட அப்டேட்டட் வெர்ஷன் தான் இவரு. சரி, என்னத்த சொல், அதே தான்.
இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வருஷன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் பொறுக்கி எடுத்த ஒரு நாலு ரீல்ஸை வச்சுட்டு இந்த வீடியோ ஓட்டியிருக்கோம். பட் அப்படியே ராவாக எங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக அந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் எங்களுக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு. தம்பி நீ ஏதாவது சொல்லணுமாடா?
ஆமா, அதாவது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஆ
இந்த நாலு ரீல்ஸையுமே உங்களால சிரிக்காம பார்க்க முடியாது. ஏன்னா நாங்க பார்த்து சிரிச்சதை தான் உங்களுக்கு அப்படியே போட்டிருக்கோம். மறக்காம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணி bell icon தட்டி விட்டுருங்க.
ஆ இவன் இந்த மாதிரி உளராம இனிமேல் தெளிவாக சொல்லணும்னா நீங்கள் எப்போவுமே எங்கள் வீடியோ பார்க்கணும், நாங்களும் மேலே வரணும். அப்போ வந்து அந்த சர்ப்ரைஸ்லாம் சப்ஸ்கிரைபாக மாறும்.
சப்ஸ்கிரைப்
நம்மளோட கோல் ஒன்று தான், சீக்கிரம் ஒன் கே அடிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். ஸோ ஹெல்ப் பண்ணுங்க.
மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ இப்போ சப்போர்ட் ஒழுங்காக வந்துருச்சு, சப்போர்ட் கரெக்டாக பண்ணிருங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, good bye.
Bye guys.